அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நோய் நோய் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, டிசீசஸ், வெரைட்டிஸ் ஆஃப் டிசீசஸ் இருக்குது. பெயர் வைக்கப்பட்ட டிசீசஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இனிமேல் பெயர் வைக்கப்பட போகும் நோய்களும் நிறையவே இருக்குது. பட்டியலிட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமாக வரும் போல இருக்குது, சரிங்களா? சின்னதில் ஆரம்பித்து ஒரு சாதாரண சளியில் ஆரம்பித்து டிபி போய் சைனஸ் ஆகி சைனஸ்க்கு மேலே அதுக்கு மேலே அடுத்தடுத்த லெவலுக்கு போய் இன்றைக்கி வந்து வேற ஒரு பேரோடு அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், சாதாரண சளியை. ஓகே, நம்ம இந்த மாதிரி நிறைய நோய்களை வந்து இன்னும் அடுக்கடுக்காக உடலில் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரியாத அறியாத ஒரு விஷயம். இது வந்து அறியாமையினால நம்ம இந்த தவறுகளை திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கோம். சரி, இந்த அறியாமையிலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் வந்து உடலை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது உடனே வந்து நம்ம என்னமோ பெருசாக பண்ணணும் போல இருக்குது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்மளோட உடல் என்ன பேசுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நான் பழைய போன வீடியோலையும் சொன்னேன். நம்ம உடல் என்ன பேசுது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு சிம்டம்ஸ்லையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக வியர்த்து விடுது இல்லையா, நமக்கு வியர்வை வருது, அதே மாதிரி வயிறு வலிக்குது, இல்லைன்னா த்ரோட் பெயின் வருது, இல்லைன்னா காது வலிக்குது, காது அடைக்கிற மாதிரி இருக்குது, காதில் வந்து அரிப்பு ஏற்படுது, கண்லேருந்து நீர் வலியுது, கண்ணில் வந்து பூளை வருது, இந்த மாதிரி கண் சிவந்து போதல், கண்ணில் வலி வர்றது, கண் வந்து ரொம்ப ட்ரைனஸ் ஆகி அப்படியே வர வரன்னு இழுக்கிறது, ஒரு மாதிரி நர்வ் டென்ஷன் ஆன மாதிரி இருக்கிறது, ஹெட்டேக் வருது, ஹெட்டேக்லேயே வந்து வேரியஸ் பார்ட் ஆஃப் ஹெட்டில் வலி வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம கையிலேருந்து கால் வரைக்கும், தலையில் உச்சந்தலையிலேருந்து உள்ள கால் வரைக்கும் எல்லா விதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் வேறு வேறு மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அலட்சியமாக எடுத்துக்கிறோம். அது ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி, அது என்ன நடக்குதுன்னே புரியாமல் உடனே போயிட்டு ஏதாவது ஒரு தற்காலிகமாக ஏதாவது ஒரு நிவாரணத்தை நம்ம தேடி போய்கிட்டே இருக்கோம். இந்த தற்காலிக நிவாரணம் தேடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நம்மளோட உடலில் வந்து இந்த தேவையில்லாத நோய்கள், ஓகேங்களா, இந்த நோய்கள் சேர்த்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த நோய்கள் வந்து எப்பவுமே வெளிப்பட்டுறணும், வெளியில் போயிடணும். வெளியில் போகலை அப்படின்னா சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க இதுதாங்க அடுத்த கட்டத்துக்கு ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போகுது. இந்த ஒபிசிட்டி வந்தவங்க ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் யாராவது ஒல்லியாக இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன டயட் கண்ட்ரோலான்னு கேட்போம். அதுக்கு முன்னாடி 70களில் பார்த்தீங்கன்னா, 70 80களில் பார்த்தீங்கன்னா குண்டா இருக்கவங்கள தாங்க அதிசயமாக பார்ப்பாங்க. குண்டா யாராவது இருந்தாங்க அப்படின்னா, என்னடா இவ்வளோ குண்டாயிட்ட, ஏதோ உடம்புல நோய் இருக்குன்னு நினைக்கிறேன், முதல்ல என்னங்கிறத செக் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட சிறிய வயதில் பார்த்தீங்க அப்படின்னா 80s ஆரம்ப கட்டத்தில் எப்போவுமே அப்படி தான் சொல்லுவாங்க. யாராவது குண்டா இருக்கவங்கள பார்த்தா, எங்கள் ஊர்லலாம் நான் வந்து குண்டா இருக்கவங்கள பார்த்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் நிறைய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி ஒல்லியாக தான் இருப்பாங்க அந்த ஏஜில், அந்த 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 பீரியடில். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சகஜமே குண்டாக இருக்காங்க. அதுக்கு காரணங்கள் பல இருக்குது. அதில் ஒரு சில காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நோயை நாமளே தக்க வச்சுக்கிறோம், பத்திரமா சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். எல்லா நோயும் வா வா வான்னு பிடிச்சி உள்ளவே வச்சு டப்பாக்குள்ளே போட்டு போட்டு அமுக்கி அமுக்கி வைக்கிற மாதிரி பல்ஜா ஒவ்வொரு உடம்பும் பார்த்தீங்க அப்படின்னா காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு பேக் மாதிரி தாங்க. நீங்கள் எவ்வளோ உள்ளே போட்டிங்கனாலும் எவ்வளோ உள்ளே சேவ் பண்ணி வச்சிங்கனாலும் எல்லாமே உள்ளேயே தான் இருக்கும். அது வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி முயற்சி பண்ணும். அப்படியே நம்ம விட மாட்டோம். விடாமல் விடாமல் திரும்ப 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 பைலப் பண்ணி பைலப் பண்ணி பைலப் பண்ணி உள்ளேயே சேர்த்து வச்சுக்குவோம். இதுதான் நோயோட அடுத்தடுத்த நிலையான முதிர்வு நிலைக்கு போகிறது. இப்போ லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, உடல் கொடுக்கும் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லத்தி சார்ஜ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரிடன், அதாவது ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆயுள் தண்டனைக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் சென்டென்ஸ் டு டெத் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி சில சில பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கும். லைக் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருட கடுங்காவல் தண்டனை இருக்கும், 2 வருட கடுங்காவல் தண்டனை இருக்கும், 1 வருட தண்டனை இருக்கும், 6 மாத தண்டனை இருக்கும், இல்லை 2 மாத தண்டனையாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி உடல் வந்து ஒவ்வொரு தண்டனையும் அனுபவித்து விடுவித்து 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 வெளிவரும் போது மட்டும்தான் இந்த நோய் வந்து முற்றிலுமாக குணமாகுது. இதுதான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லும் ஒரு விஷயம். இந்த ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒபிசிட்டி அப்படிங்கிறத எப்படி நம்ம கணிக்க முடியும்? உடல் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எப்படி நம்ம கணிக்க முடியும்? எந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வேணாங்க, எந்த டீட்டெயில்ஸும் வேணாங்க. உங்களோட உடலில் எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்பை சுற்றி போற்றப்பட்ட துணி தான் இந்த தோல் அப்படிங்கிறது. இந்த எலும்பு, சதை, தசை நார்கள், இதை சுற்றி அதுக்கு மேலே வர்ற இதுதான் இந்த தோல், ட்ரெஸ் தான் இந்த தோல். ஓகேங்களா? ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் டைட்டாகவும் ட்ரெஸ் போட மாட்டான், ஓவர் லூஸாகவும் தொட தொடன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் போட மாட்டான் இல்லைங்களா? அந்த உடலுக்கு ஏற்றார் மாதிரியான ட்ரெஸ்ஸை தான் நம்ம தைச்சி போடுவோம், கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு உடலுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எலும்புக்கும் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி அந்த தோல் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும். அந்த கட்டமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தொய்வாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டனாகவும் இருக்கக்கூடாது. இதை தான் நம்ம வந்து மிகினும் குறையினும் நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக போச்சுனாலும் சரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கம்மி நோய், அதிக எக்ஸ்ட்ராவாக இருந்தால் அதிக நோய். இதை குறைக்கிறதுக்கு தான் பல பேர் வந்து ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜிம்மாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், என்னென்னமோ பயிற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் சாதாரணமாக நம்மளோட உடல் என்ன பேசுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம இதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அந்த நிதர்சன உண்மையை கடந்து தான் நான் இன்னைக்கு வந்து இந்த இதை பேசிகிட்டு இருக்கேன். நிதர்சன உண்மையை வந்து உணர்ந்தது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணி என்னோட லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பப்ளிக் கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் நான் இப்போ ஈடுபட்டுருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் இந்த வெயிட் லாஸ் கோர்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஆன்லைன் கோர்சஸும் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வீக்கெண்ட் கிளாஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே அண்ட் சண்டே, அதாவது சாட்டர்டேயில் கோச்சிங் ஜாயின் பண்ணுறவங்க கண்டினியூஸாக சாட்டர்டேயில் மட்டும்தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும்.
சண்டேல ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சண்டேல மட்டும்தான் கிளாஸஸ் இருக்கும். இவங்களுக்கு ஒன் டைம் ஃபீஸ் தான் வாங்குறோம். ஒன் டைம் ஃபீஸ் அப்படின்னாலும் அதுக்கப்புறம் எத்தனை வகுப்பு வேணாலும், அதாவது ஒரு வகுப்பு எப்பயாவது தவறு விட்டுட்டாங்க அப்படின்னா கூட திரும்ப கூட வந்து ஜாயின் பண்ணி திரும்ப கூட அதில் உட்காந்து அடுத்த பேட்சோட கூட உட்காந்து அவங்க பயணிச்சுக்கலாம். அதே மாதிரி எத்தனை வாட்டி வந்து வகுப்பறையில் வேணாலும் உட்காரலாம். அதை பற்றி நாங்கள் எந்த ஒரு ஆட்சேபனையும் கொடுக்கறதில்ல. எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவுகள் ஏற்படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து நம்மளோட உடலை பேணி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு பேட்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10 சீட் தான் நாங்கள் அலாட் பண்ணுறோம். ஆன்லைன் பேட்சாக இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் பேட்சாக இருந்தாலும் சரி. கூடுமான வரைக்கும் நாங்கள் வந்து ஆஃப்லைன் பேட்சஸ் தான் நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஆஃப்லைன் பேட்சஸில் தான் இன்னும் 1 to 1 interaction ஈஸியாக இருக்கும் ஆன்லைனை விட. ஏன்னா ஆன்லைனில் சம்டைம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க எதிரில் இருக்கவங்க சரியான முறையில் கவனிக்கிறாங்களா, அவங்க வந்து ஃபுல்லாகவே இந்த கருத்து உள்ளே போய் சேருதா அப்படிங்கிறதுலாம் நிறைய வந்து குளறுபடிகள் இருக்கும். அவங்களுக்கு பக்கத்தில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அவங்க குழந்தை இருக்கலாம், இல்லை திடீர்னு யாராவது வந்து காலிங் பெல் அடிக்கலாம், இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது. இந்த கேஸ் நாங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கூடுமான வரைக்கும் ஆஃப்லைன் கிளாஸ் வர ட்ரை பண்ணுங்கள். இதே வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, எங்களால் வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஆன்லைன் கிளாஸஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயுமே வந்து ஆன்லைன் கிளாஸஸில் ஒரே ஒரு கிளாஸ் ஃபைனல் வகுப்பு மட்டும் நேரடியாக வர மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த மாத கடைசிக்குள் உங்களோட பேரை நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் கிளாஸ்க்காக இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் கிளாஸ்க்காக இருந்தாலும் சரி. அடுத்த மாதம் புதிய பேட்ச் துவங்க இருக்கிறது. இந்த மாதம் ஒரு பேட்ச் துவங்கிடுச்சு, அடுத்த மாதம் இன்னொரு பேட்ச் துவங்கி இருக்குது. கிளாஸ் இந்த வெயிட் லாஸ் கோர்ஸுக்கான டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். சரியான வார்த்தையை மென்ஷன் பண்ணுங்கள். வெறுமனே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் மெசேஜஸ் எங்களுக்கு நிறையவே வந்துட்டு இருக்கு. அதனால எல்லாருக்குமே நாங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா எங்களால் வந்து ஒர்க் பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன எக்ஸாக்டாக வேணுமோ அந்த வார்த்தையை மட்டும் மென்ஷன் பண்ணி நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா, if it is weight loss அப்படின்னா வெயிட் லாஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும், அதுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா எங்களுக்கும் அதை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுகிறதுக்கும் இது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடலின் நோய் தான் மனதின் நோய். மனது தெளிவாக இருக்கணும், மனதோட சிந்தனை சரியாக இருக்கணும். நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னா மனசும் உடலும் தெளிவாக இருக்கணும். உடல் தெளிவாக இருக்கும்போது மனசு ஆட்டோமேட்டிக்காக ஒத்துழைக்கும். நன்றி, வணக்கம்.